Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான sweet recipe தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ஹெல்த்தியான ஆரோக்கியமான Beetroot Halwa வந்து எவ்வளோ ஈஸியாக எம்மியாக எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை, அதை எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்ப்போம் வாங்க. நான் இன்றைக்கி அரை கிலோ பீட்ரூட் வந்து பீட்ரூட்டை நைஸாக துருவி எடுத்து வச்சுருக்கிறேங்க. நான் ஐநூறு எம்எல் பால், பசும்பால் காய்ச்சி ஆற வச்ச பால், அரை கப் சர்க்கரை, பத்து முந்திரி பருப்பு, பத்து திராட்சை, உப்பு சிறிதளவு, ஏலக்காய் தூள் சிறிதளவு, நெய் வந்து ரெண்டு ஸ்பூனுங்க. இப்போ வாங்க அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் வாணல் வச்சுக்கிறேன். வாணலில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். அடுப்பை வந்து மிதமான தீயில் வச்சு நம்ம முதல்ல முந்திரி திராட்சையை வறுத்து எடுத்துக்கலாம். பத்து முந்திரியை ஆட் பண்ணிக்கிறேன். அது ஒரு லைட் கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற வரையும் வருங்க. வறுபட்ட பிறகு திராட்சையை ஆட் பண்ணுங்கள். திராட்சையை ஆட் பண்ணி திராட்சை நல்லா உப்பி வரணும். திராட்சையும் முந்திரியும் நல்லா வறுபட்டுருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இதை ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம அதே வாணலில் இருக்கிற நெய்யில் நம்ம துருவி வச்சுருக்கிற பீட்ரூட்டை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் அரை கிலோ அளவுக்கு பீட்ரூட் துருவி வச்சுருக்கேங்க. அடுப்பை வந்து மிதமான தீயில் வச்சு அந்த பீட்ரூட்டில் லைட்டாக தண்ணி இருக்கும், அந்த தண்ணி சுண்டுற அளவுக்கு ஒரு பத்து நிமிஷம் மிதமான தீயில் வச்சு நல்லா அதில் இருக்கிற வாட்ரு வந்து ட்ரை ஆகிற வரையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கிங்க. இப்போ ஃப்ரை பண்ணி முடிச்சாச்சு. தண்ணி எதுவும் இல்லை பாருங்கள். ஓரளவு தண்ணி சுண்டி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா நம்ம காய்ச்சி ஆற வச்சுருக்கிற பசும்பாலை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. நான் பசும்பால் வந்து ஐநூறு எம்எல் இன்றைக்கி ஆட் பண்ணுறேங்க. பால் நிறையா சேர்த்து செஞ்சால் அல்வா சூப்பராக இருக்கும். பால் ஆட் பண்ணிட்டேங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பு வந்து கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம் கொதி வர வரையும். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். பால் சேர்க்கவும் பீட்ரூட்டோட கலரே லைட் பிங்க் கலராக மாறி இருக்குது. டார்க் பிங்க் கலராக இருந்தது. இப்போ பாருங்கள், நல்லா பாலில் நல்லா பீட்ரூட் வெந்து நல்லா பால் சுண்டி வந்து பீட்ரூட் நல்லா சுண்டி வந்திருக்குங்க. இந்த ஸ்டேஜில் எந்த ஸ்வீட் செஞ்சாலும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கணும். அந்த உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ரெண்டு பிஞ்ச் உப்பு ஆட் பண்ணிவிட்டு அது கூட நம்ம எடுத்து வச்சுருக்கிற அரை கப் சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாங்க. சர்க்கரை ஆட் பண்ணால் திரும்பவும் வந்து பீட்ரூட் வந்து தண்ணி விட ஆரம்பிக்குங்க. ஏன்னா சர்க்கரை நல்லா இலகி அதுக்கப்புறம் வாட்டர் ரிலீஸ் பண்ணி தான் திரும்ப அந்த சர்க்கரையில் வந்து பீட்ரூட் நல்லா வேகணும். வெந்தால் தான் நமக்கு அல்வா சூப்பராக வரும். வாசனைக்காக ஏலக்காய் தூள் சர்க்கரையில் பொடி பண்ணி வச்சுருக்கேங்க. அதை ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை வந்து மிதமான தீயில் வச்சுக்கிங்க. மிதமான தீயில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கிளறுங்க. பாருங்கள், இப்போ நல்லா சர்க்கரை பால் எல்லாமே நல்லா சுண்டி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கிங்க. நெய் ஆட் பண்ணுங்கள். நெய் ஆட் பண்ண பிறகு நல்லா அடுப்பை வந்து மிதமான தீயில் வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ நல்லா நமக்கு சர்க்கரை நல்லா ட்ரை ஆகி வந்துருச்சு பாருங்கள். அந்த பாகில் நல்லா வெந்து பாலும் சர்க்கரையிலையும் நல்லா Beetroot Halwa நமக்கு நல்லா வெந்து சட்டியில் ஒட்டாமல் வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு இருக்கணுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரி திராட்சையை ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிங்கன்னா நமக்கு சூப்பரான சுவையான ஹெல்த்தியான Beetroot Halwa எம்மியாக ரெடி ஆயிடுச்சிங்க. இப்போ வாங்க, இதை நான் ஒரு பிளேட்டில் வந்து லைட்டாக எண்ணெய் தடவி நெய் தடவி வச்சுருக்கேன். அந்த நெய் தடவுன பாத்திரத்தில் ஆட் பண்ணிக்கலாங்க.
ஆட் பண்ணிவிட்டு எடுத்தால் நமக்கு சூப்பரான சுவையான Beetroot Halwa வந்து தயாராகிடுச்சிங்க. நான் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தேன், சூப்பராக இருந்தது. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.